Talks of Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட phoenix படத்தோட ஹீரோயின் varsha தான் நம்ம கூட இருக்காங்க. வாங்க அவங்ககிட்ட பேசலாம். ஹாய் varsha, வணக்கம்.
hi, வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் varsha. நீங்க வாழ்த்துக்கள் first.
Thank you so much.
நம்ம எங்க Tamil Cinemaல இன்ட்ரடியூஸ் ஆகுறீங்க. ஸோ எப்படி இருக்கு அந்த feeling, debut movie?
Really great. ஆக்சுவலாக Tamil Cinema பார்த்து வளர்ந்தேன் நான்.
Okay,
So it's one of my ட்ரீம்னு சொல்லலாம். லைக் தமிழ் ஃபிலிமில் காஸ்ட் பண்ணி ஆக்ட் பண்ணணுன்றது. ஸோ ஃபைனலி நிறைவேறிடுச்சு.
நிறைவேறிடுச்சு.
அண்ட் இன்னும் ஆடியன்ஸ் எல்லாரும் பார்த்து அக்செப்ட் பண்ணி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சா.
நல்லா இருக்கு. இதுக்கு முன்னாடி வேற லாங்குவேஜ் படம் பண்ணியிருக்கீங்க?
ஆமாம் ஆமாம், நான் மலையாளம் பண்ணியிருக்கேன், தெலுங்கு பண்ணியிருக்கேன். யா,
ஓகே, மலையாளம் தெலுங்கு முடிச்சுட்டு தான் தமிழுக்கு வர.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்க ஸ்டார்டிங்லேயே இப்போ தமிழை ட்ரை பண்ணீங்களா இல்லை வாய்ப்பு வந்ததுனால மலையாளம் சைடு?
இல்லை, லைக் வாய்ப்பு வந்ததுனால தான் ஃபர்ஸ்ட் தெலுங்கு வந்தது, அதுக்கப்புறம் மலையாளம் வந்தது, அதுக்கப்புறம் மறுபடியும் தெலுங்கு வந்து, அதுக்கப்புறம் மலையாளம், அப்புறம் தான் தமிழ் வந்தது.
ஓகே, மலையாளம் தமிழ் வந்து ஓகே ஓகே.
யா,
இந்த படத்துக்கு உள்ள அந்த ஆடிஷன் ப்ராசஸ் பத்தி பேசுவோம். எப்படி உங்களை காஸ்ட் பண்ணாங்க?
ஆக்சுவலாக ஒரு படத்தோட ஷூட் போயிட்டு இருந்தது.
ஓகே
ஸோ என்னோட ஃபோட்டோஸ் பார்த்தாங்க மாஸ்டர்.
ஓகே,
ஸோ பார்த்துட்டு பார்க்கணும்னு சொன்னாங்க. ஸோ ஆடிஷன் எடுத்தாங்க. ஆடிஷன் எடுத்துட்டு லைக் ஒரு ஒன் ஒன் மந்த் இருக்கும். ஆஃப்டர் that கால் பண்ணி இந்த மாதிரி பூஜை இருக்கு, வரணும், செலக்டட்னு சொல்லி.
நீங்க தான் செலக்டட் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். So that was a moment I was very very happy. Like ஒரு தமிழ் இண்டஸ்ட்ரிக்குள்ள அதுவும் இவ்வளோ பெரிய காஸ்டோட dream come true.
Dream come true. உங்களை சொன்ன மூமெண்ட் எப்படி இருந்துச்சு? சார் ஃபோன் பண்ணி சொல்றாரு, நீங்க தான்மா பண்றீங்க, நீங்க தான் படம் பண்றீங்க.
ஆமாம் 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 ஆமாம், கிரேட்ஃபுல் ஆக்சுவலி. லைக் அந்த மொமெண்ட்டை விட தேங்க்ஃபுல் டு காட்.
ஓகே ஓகே. உங்க உங்க ஃபேமிலி எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க?
எல்லாரும் லைக் தமிழ் இண்டஸ்ட்ரி ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும்.
ம் ஓகே,
ஸோ அதுவும் சூர்யா வேற லான்ச் பண்றாங்க.
சூர்யா.
ஸோ எனக்கும் ஒரு டெபியூ.
ஓகே
ஸோ எல்லாரும் பார்த்து சொல்லணும்.
ஓகே ஓகே. உங்களுக்கு படம் ஆரம்பிக்கும் போது தெரியுமா சூர்யா வந்து vijay sethupathi சார் பையன் அப்படின்னு தெரியுங்களா? பெரிய ஹீரோட பையன் அப்படின்னு தெரியுமா?
ஆமா ஆமா, எனக்கு தெரியும், மாஸ்டர் சொல்லியிருந்தாங்க. ஆமா, ஸோ ஆமா, ஆக்சுவலாக ஆஃபீஸ் வந்த பிறகுதான் சொன்னாங்க இந்த மாதிரி.
முன்னாடியே சொல்லிட்டாரு விஜய் சேதுபதி சார் பையன் தான் பண்றாரு. ஓகே.
அப்புறம் ப்ரீஃபாக கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க ஸ்டோரி.
ம்
அதுக்கப்புறம் ஆடிஷன் எடுத்தாங்க.
ஓகே ஓகே.
அப்படி போச்சு.
ஆடிஷன் அப்ப உங்களுக்கு எதுவும் சொல்லலையா? ஐ மீன் நீங்க ஆடிஷன் டேப் கொடுத்தீங்களா? அப்ப எதுவும் அவங்க சொல்லலைங்களா இந்த மாதிரி vijay sethupathi சார் பையன்?
அப்போ சொன்னாங்க. அது லைக் ஸ்டோரி ப்ரீஃப் பண்ணும்போது தான் சொன்னாங்க.
Okay
So was excited. Like Vijay Sethupathi sir ரொம்ப பிடிக்கும்.
okay okay.
ஸோ அவங்களோட மினி வேர்ஷனை பார்க்கும்போது யா கிரேட்ஃபுல்.
ம் ரொம்ப உங்களுக்கு என்ன மாதிரி ரோல் படத்துல?
பேசிக்காக வந்து லைக் வெரி சப்போர்ட்டிவ் அண்ட்
ம்
என்ன சொல்றது, த்ரூ அவுட்டாக ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கு.
த்ரூ அவுட்டா டிராவல் பண்ற மாதிரி.
அண்ட் மோஸ்ட்டாக சூர்யா கூடயும் தேவதர்ஷினி மேம் கூடயும் தான் most most of the scenes இருக்குது. ஸோ அவங்க கூட எல்லாம் லைக் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்ணும்போது எனக்கு each day was a new experience.
ம் ம்
Like அவங்க கிட்ட நிறைய விஷயம் கற்றுக்க முடிஞ்சுது. ஒவ்வொரு விஷயம் சின்ன விஷயமா இருந்தாலும், இப்போ நம்ம லைக் சின்ன மைன்யூட் விஷயமா இருந்தாலும் அது கேமரால நம்ம அது பண்ணும்போது லைக் அது கொஞ்சம் பிக் இம்பேக்ட் கொடுக்குது.
ம்
அது வந்து நான் one of the main thing Velraj sir, நம்ம சினிமாட்டோகிராஃபர் இருக்காருல்ல, சார் கிட்ட இருந்து கற்றுக்கிட்டது.
ம்
மாஸ்டரும் அப்படிதான், very calm, very composed.
Okay.
Like இந்த ஜேடி லைக் விஜய் சார் வருவாங்கல்ல, அந்த மாதிரி மாஸ்டர் மாஸ்டர் ஸ்டண்ட் எனக்கு ஆக்சுவலாக பயம் இருந்தது.
ஆமா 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 அந்த மாதிரி. ஓகே.
ஸோ எப்படி ஸ்டண்ட் ஸ்டண்ட் மாஸ்டர் ஆச்சு, எப்படி என்ன பண்ணுறது, ஆமாம் ஸ்ட்ரிக்டாக இருப்பார்.
ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாரு.
பட் டோட்டலாக opposite master is very sweet. Like நமக்கு வந்து நம்ம பதட்டமா இருந்தாலும் அது அப்படி அவங்க வந்து ஹேண்டில் பண்ணிப்பாங்க.
ம்
லைக் இந்த மாதிரிமா இந்த மாதிரி காமா இருமா, அப்படி ஒன்றும் இல்லை, அப்படி நடந்தது.
ஒன்றும் இல்லை, அமைதியா இரு, காம்.
அண்ட் ஆல்சோ ஃபர்ஸ்ட் லைக் எனக்கு வந்து ஃபோட்டோ ஷூட் இருந்தது, லுக் டெஸ்ட் அந்த மாதிரி.
ம் ம்
ஸோ நான் வந்து கொஞ்சம் வெயிட் இருந்தது அப்போ.
ஓகே.
அப்போ வந்து சூர்யாவுக்கு மேட்ச் பண்ணுறதுக்காக I shedded around like seven to eight K Gs to ஒரு அந்த ஒரு டோனில் வர்றதுக்கு. So within one month two month அந்த டைம் ஆஃப் பீரியடில் ஒரு ஃபைவ் கேஜிஸ் வரைக்கும் கம்மி பண்ணி, அதுக்கப்புறம் ஷூட் த்ரூ அவுட் த்ரூ out போச்சு போச்சு கம்மி பண்ணி வந்தாச்சு வெயிட். யா,
இந்த மாதிரி தான் உங்க ரோல் ப்ரிப்பரேஷன் இப்படிதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அண்ட் அந்த அந்த சாங் ஒன்று ரிலீஸ் ஆச்சு, இந்தா வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு.
ஓகே. ம் ம்
அந்த சாங் கூட அந்த பட்டினம்பாக்கம் ஸ்லம் ஏரியா அந்த ஒரு டோன்ல தான் இருக்கும் படம் ஃபுல்லா.
ம் ம்
ஸோ அதுல நிறைய கத்துக்கிட்டு நிறைய மூவிஸ் பார்த்து அந்த மாதிரி நிறைய ப்ரிப்பரேஷன்ஸ் போச்சு நடுவில்.
ம் ஓகே ஓகே. நாங்க ப- நம்ம நம்ம படத்தோட கேமரான்னு பார்த்தோம்னா வேல்ராஜ் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான கேமரா, இந்தியா முழுக்க ஏகப்பட்ட ப்ராஜெக்ட், லெஜண்ட்னே அவர் சொல்லலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
அஹ்
Such a great honour to work with him. Such a great honours means sir வந்து என்னோட proper angle, like camera angle வர சார் மைன்யூட் நான் சொல்லியிருந்தேன்ல கொஞ்சம் முன்னாடி, மைன்யூட் விஷயமா இருந்தால் கூட கேமரால நம் சார் வந்து இந்த கரெக்ஷன் சொல்லிட்டு நான் வந்து கேமரால பார்க்கும்போது எனக்கு வந்து ஓ இவ்வளோ சேஞ்சஸ் இருக்குல்ல, நம்ம இப்படி இப்படி ட்ரை பண்ணா அந்த மாதிரி like I learn a lot of things.
ம் அந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காரு. ஓகே, ஒரு ஷார்ட் முடிஞ்சுன்னா அவர் ஏதாவது பேசியிருக்காரா சார்?
ஆமாம், ஆக்சுவலாக நானே வந்து போய் கேட்பேன் சார் கிட்ட, சார் ஏதாச்சும் கரெக்ஷன் இருக்கா சார், எப்படி இருக்கு, நல்லா வந்திருக்கா?
ஓகே.
அப்போ சார் வந்து ஓகே ஹாப்பினா மாஸ்டராக இருந்தாலும் ஓகேனா ஓகே அப்படி சொல்லுவாங்க. கட்டு லைக் கொஞ்சம் ஓகே இல்லை இன்னொரு டேக் போனோன்னா ஓகே அப்படி.
ஆ ஓகே ஓகே கொஞ்சம் வாய்ஸ் டோன் டவுன் பண்ணி.
ஆமாம் ஆமாம் அப்போ புரிஞ்சுப்பேன். அப்போ நான் போயிட்டு கேட்பேன், மாஸ்டர் நான் நம்ம சினிமாட்டிக் வேல்ராஜ் சார் கிட்ட கேட்பேன், சார் ஒரு வாட்டி கூட போகலாமா?
ம்
ஆமாம், நீ பண்ணுங்க பண்ணுங்க பார்க்கலாம், மாஸ்டர் கூட.
ம்
யா, ஸோ அப்படி வெரி சப்போர்ட்டிவ் டீம். ஆக்சுவலாக டெபியூ மூவியே வந்து இவ்வளோ சப்போர்ட்டிவ் லைக் நான் நினச்சிருந்தேன் like very strict master, but ஆப்போசிட்டாக இருந்தது.
ம்
And very lucky to have such a crew.
கண்டிப்பா நீங்க ரொம்ப லக்கின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அனலரசு மாஸ்டர் ரொம்ப ரொம்ப பெரிய ஸ்டன் மாஸ்டர்.
ஆமாம்மா ஆமாம் ஆமாம்
அவர் இந்தியாவிலே பெரிய ஸ்டன் மாஸ்டர். கேமரா வேல்ராஜ் சார் அவரும் இந்தியாவிலே ரொம்ப பெரிய மியூசிக் சாம்சிஎஸ் பார்த்தீங்கன்னா அவரும் he's a big music director in Tamil.
ஆமாம்மா ஆமாம் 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 ஆமாம்.
So இதெல்லாம் ஓவராலா இருக்கும்போது உங்களுக்கு கரெக்டா அமைஞ்சு வந்துருச்சுன்னு தோணுதுங்களா உங்களுக்கு?
கண்டிப்பா, லைக் அதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை.
ஓகே.
லைக் சாம்சியஸ் சாரா இருக்கட்டும், மாஸ்டரா இருக்கட்டும், வேல்ராஜ் சாரா இருக்கட்டும், they were the strong pillars. இந்த படத்துக்கு மெயின் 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 பில்லர்ஸே அவங்க தான். அவங்கனால தான் நம்ம கிட்ட இருந்த அந்த அவுட்புட்டை வெளியே வர ஹெல்ப் பண்ணாங்க.
ம் ம்
ஸோ அந்த ஒரு விஷயத்துல like I am grateful for that.
ம் Okay okay நீங்க மூணு லாங்குவேஜ்ல ஒர்க் பண்ணிட்டீங்க தமிழோட சேர்த்து, தமிழ், தெலுங்கு, மலையாளம்.
ஆமாம்,
இந்த மூணு லாங்குவேஜ்ல படத்தோட ஷூட்டிங்ல என்ன டிஃபரன்ஸ்னு பாக்குறீங்க? How they make the film actually?
ஷூட்டிங்ல difference language மட்டும் தான் டிஃப்ரெண்டாக தெரியும்.
அது ஐ மீன் இப்போ என்ன சொல்றது, இப்போ கேரளா சினிமானா ஷூட் டேஸ் ரொம்ப கம்மியா இருக்கும், ஷார்ட்டா முடிச்சிருவாங்க.
ஆ அப்படி ஒன்றும் இல்லை. Like it depends upon the character எப்படி இருக்கும் அந்த மாதிரி, அண்ட் ஃபிலிம் எந்த மாதிரி.
okay. ம்
இப்போ ஒரு சீன் வந்து வெரி வைட்டல் சீனாக இருந்தால் நம்ம வந்து அது மாஸ்டர் வந்து ஒரு வைட்டல் சீன் ஷூட் பண்ணும்போது அது எல்லா மற்ற இது மாதிரி சீன் வந்து சடனாக முடிக்காம like one or two days extend பண்ணி அவங்க அந்த க்ளீன் அவுட்புட்டை கிடைக்கிறதுக்காக அந்த சீன்ஸ் எக்ஸ் ஒரு செவன் டேஸ் என்னமோ போச்சு அந்த சீன்.
ம் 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 ம்
பட் சாங் எல்லாம் லைக் வித்தின் டூ டேஸ் எல்லாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
கம்ப்ளீட்.
லைக் பாபா மாஸ்டர்.
ரொம்ப உங்களுக்கு ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்கா படத்துல? இல்ல இல்ல உங்களுக்கு பண்ணுவீங்களா? ஆக்ஷன் பண்ணணும்னு ஆசை இருக்கா?
ஆமாம்மா, இருக்கு இருக்கு.
இருக்கு.
கண்டிப்பா ஒரு நாள் வாய்ப்பு கிடைச்சு கண்டிப்பா.
ஓகே, என்ன மாதிரி ரோல்ஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க?
Like I want to try every roles. Like ஒரு ஆக்டர்னா அந்த ரோல் இந்த ரோல் அந்த மாதிரி இல்லை. I want to explore every roles.
ம்
Like இந்த மாதிரி இருந்தா அந்த மாதிரி இருந்தான்னு இல்லாம எல்லா வேரியண்ட் ஆஃப் ரோல்ஸும் ட்ரை பண்ணணும்னு இருக்கு. வாய்ப்புகள் கிடைச்சா கண்டிப்பா.
ஓகே, ஆக்ஷன் பண்றதுக்கு ஓகேவா உங்களுக்கு? ஏன்னா ரொம்ப ரிஸ்கியான ரோல் அது.
ஆமாம் ஆமா, but I love to do action films.
அதுவும் ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஓகே, விஜய் சேதுபதி சார் பார்த்தீங்களா? நீங்க எப்ப மீட் பண்ணீங்க?
ஆமாம் ஆமாம். ஆக்சுவலாக சார் லொக்கேஷனுக்கு வந்திருந்தாங்க.
ஓகே.
ஸோ சார் வந்து Master introduce பண்ணாங்க. ஸோ சார் வந்து பிளஸ் பண்ணாங்க.
ம்.
அண்ட் ஆஃப்டர் that என்ன சொல்றதுன்னு, லைக் அந்த அந்த நெக்ஸ்ட் சீன் வருது, கோ டைரக்டர் சார் வந்து சொல்லி கொடுக்குறாங்க.
வாங்க போலாம். ஆ.
இந்த சீன் ஒன்றும் மைண்டில் ஏறல.
மைண்ட்ல
சார் வந்து என்ன பேசிட்டு போ சார் வந்து பேசிட்டு போனாங்க, அதே தான் மைண்ட்ல ஓடிட்டே இருந்தது.
ஓகே, அந்த ஹைலியே இருந்திருக்கீங்க.
ஆமா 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 அப்படி போச்சு.
ஓகே,
லைக் அவ்வளோ லைக் ஹாப்பியா இருந்தது அந்த மூமெண்ட்.
ஹாப்பியா. என்ன பேசினாரு சார், என்ன சொன்னாரு?
நல்லா பண்ணு பண்ணுமா, லைக் சீன்ஸ் எல்லாம் பார்த்துருக்கேன், நல்லா வந்திருக்கு, all the best. Oh sir, thank you sir, thank you sir. அந்த thank you sir வந்து என்னோட சின்ன வாய்ஸ்ல தான் வந்தது. பட் உள்ள வந்து ஸ்க்ரீம் பண்ணிட்டு இருந்தேன். So really happy.
Really happy. ஏன்னா vijay sethupathi அவர் எவ்வளவு நல்லா நடிக்கிறதுன்னு எல்லாருக்குமே தெரியும், இந்தியாவே பேசுறாங்க அவரை.
ஆமா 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 ஆமா
அவர் உங்க ஆக்டிங்கை பார்த்துட்டு சீன் பார்த்தோமா நல்லா வந்திருக்கு.
ஆமா
அன்னைக்கு அன்னைக்கு நைட்டு ஃபேமிலிட்ட போய் சொன்னீங்களா, அம்மா இந்த மாதிரி எல்லாம் சொன்னாரு?
கண்டிப்பா. லைக் அந்த நெக்ஸ்ட் மூமெண்ட் ஒரு கேப் கிடைச்சதும் கால் பண்ணி சொன்னேன் நான், இந்த மாதிரி சார் வந்திருந்தாங்க, சார் இப்படி சொன்னாங்க, அப்படி இப்படின்ட்டு. அவங்களும் ரொம்ப ஹாப்பி.
ரொம்ப ஹாப்பி. ஓகே, இப்போ அடுத்தடுத்து இந்த ரோல் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசைப்பா. இந்த ஒரு ரோல் நான் பண்ணிடணும், சும்மா லவ் மட்டுமே நான் பண்ணணும்னு நினைக்கல, இந்த ஒரு ரோல் எனக்கு வேணும். ஒரு தடவை த்ரிஷா மேம் இன்டர்வியூ சொல்லிருப்பாங்க பிரின்சஸா பண்ணணும் அப்படின்னு பொன்னியின் செல்வன்ல பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஐகானிக் ரோல் ஏதாவது இருக்கா?
ஐகானிக் ரோல்னா அப்படி இல்லை. லைக் எந்த ரோல் பண்ணா ஒரு இம்பேக்ட் கொடுக்க முடியும் ஆடியன்ஸ்க்கு, லைக் ஆடியன்ஸ்க்கு எந்த ஒரு ரோல் வந்து அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே ஓகே
லைக் இப்போ இருக்கிற இந்த இந்த டைம் ஆஃப் பீரியட்ல நம்ம வந்து லைக் சும்மா ஒரு லவ் சீக்வன்ஸோ அது பண்ணி எவ்ரி திங் ஆஸ் யூஷுவல் பண்ணுறதுக்கு அப்படி இல்லை.
ம் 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 ம்
But I want to give some message through me, like ஒரு எனி இன் ஃபியூச்சர் சொல்கிறேன், ஒரு பயோபிக் அந்த மாதிரி.
ம் ஓகே, ஷூர் ஷூர். பயோபிக் சூப்பர். ஒரு பயோபிக்கே எடுத்தோம். யாரோட பயோபிக் பண்ணணும்னு ரொம்ப ஆசை?
அது
இல்ல சும்மா சொல்லலாம், நடக்கும். சொன்னீங்கன்னா இந்த இந்த உலகம் அதை கேட்கும், அந்த உலகம் அதை உங்ககிட்ட கொண்டு வரும்.
ஆமா, லைக்
இப்ப இருந்தே அதை மேனிஃபெஸ்ட் பண்ணும்ல.
பட் ஆக்சுவலா அந்த அந்த பயோபிக் வந்துருச்சு.
அப்படியா? என்ன என்ன பயோபிக்?
ஜெயலலிதா மேம்.
ஐயோ, ஜெயலலிதா மேம் பயோபிக் பண்ணணும் பிடிக்குமா? ஜெயலலிதா மேம்க்கு?
பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். Like I used to watch her interviews.
Okay
ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவங்கள.
ஓகே. வேற ஒருத்தவங்க பயோபிக், இப்ப பிரியங்கா சோப்ரா இருக்காங்க, வேற ஏதாவது லெஜெண்டரி பர்சன் வேற யாராவது இருக்காங்க?
நிறைய மைண்ட்ல இருக்கு. நீங்க டக்குன்னு கேட்டா எனக்கு மைண்ட்ல ஒன்றும் வரல.
ஓகே, ஏன்னா நம்ம மற்றவங்ககிட்ட சொல்லும் போதுதான் அது ஆட்டோமேட்டிக்கா அது நடக்கிறதுக்கு உண்டான வேலைகள் ஆரம்பிக்கும்.
பட் ஆமா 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 ஆமா. ஓ, நீங்க அந்த மேனிஃபெஸ்டேஷன் அதை நம்புவீங்களா?
ஏன்னா எனக்கு ரொம்ப, நான் ரொம்ப ரொம்ப அதை டெய்லியுமே அதை நினைச்சு நினைச்சு பார்ப்பேன்.
Yeah, okay, nice nice.
அதை நினைச்சுக்கும் போதுதான் அந்த நம்ம நம்ம தாட்ஸ்க்கு ஒரு பவர் இருக்கு ஆக்சுவலி.
ஓ
அதை பிலீவ் பண்ணும்போது இந்த இந்த யூனிவர்ஸ் என்ன பண்ணும்னா அதை உங்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடும், உங்க கையிலேயே கொடுத்துட்டு போயிடும்.
ம் ம் ஆமாம்மா ஆமாம்மா.
ஸோ அதை அதனால நம்ம இது யாரையா வேற யாரும் சொல்லி தரல, விஜய் சேதுபதி சார் தான் சொல்லி கொடுப்பாரு.
ஆ, நான் பார்த்திருந்தேன் சாரோட ஒரு இன்டர்வியூல.
ஆமா ஆமா, அதை மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ ஓகே, நம்ம தமிழ்ல பிடிச்ச ஒரு டேரக்டர் யாரு?
தமிழ்ல பிடிச்ச டைரக்டர் லோகேஷ் சார் பிடிக்கும்.
ஓகே சார்.
லைக் எல்லா டைரக்டருக்கும் ஒரு யுனிக் ஸ்டைல் இருக்கு.
ஓகே.
ஸோ இப்போ நம்ம ஒரு படம் பார்த்தா அதுல அவங்களோட எக்ஸலன்ஸ் தெரியும்.
ம் ம் ம்
ஸோ லோகேஷ் சார் பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும். ஆனா இந்த விஷயம் என்னன்னா, லோகேஷ் சார் பதில் ஃபீமேல் கேரக்டரே நிறைய ரொம்ப ரேரா தான் இருப்பாங்க.
ரேராக தான் இருக்கும்.
ஓகே,
பட் ஃபீமேல் கேரக்டர்ஸை விட அவங்களோட மூவி எனக்கு ரொம்ப.
ரொம்ப பிடிக்கும். லோகேஷ் சார் மூவிஸ் ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்மா
ரொம்ப லிமிட்டா தான் ஃபீமேல் கேரக்டர் அவர் யூஸ் பண்ணுவாரு.
ஆமாம் ஆமாம்.
மோஸ்ட்லி மெயின் தான் இருக்கும். அவர் படங்களை பிடிச்ச படம் எது?
பிடிச்சது நிறைய இருக்கு. லைக் சூஸியா சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, எல்லாமே.
சும்மா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லுங்க.
உம், கைதி பிடிக்கும்.
கைதி பிடிக்கும்.
யா, கைதி கைதியிலேயே ஏன்னா கம்பேர் பண்ண முடியல எல்லாமே.
ஓகே, ஆனா எல்லாமே ஐகானிக். விக்ரம் பண்ணியிருப்பாரு, மாஸ்டர் பண்ணியிருப்பாரு, விஜய் சார் நடிச்ச அந்த படம் ரொம்ப பிடிக்குமா?
யா யா விக்ரம், ஆமாம்மா. லியோ. ஆ, பிடிக்கும்.
லியோ பிடிக்கும். மாஸ்டர். சரி, okay. Favourite actor in Tamil?
Favourite actor, same answer applies to this. L L நான் வந்து நான் சொன்னேன் இல்லை உங்ககிட்ட, லைக் எல்லா மூவிஸையும் பார்த்து லைக் ஒவ்வொரு ஆக்டர்ஸும் இன் எனி பர்டிகுலர் இமோஷன்ஸ் அவங்க ஷோகேஸ் பண்ணும்போது கொஞ்சம் யூனிக்காக பண்ணுவாங்க.
ம் ம் ஓகே, ஓ யூனிக்.
எல்லார்கிட்ட இருந்தும் ஒரு யூனிக்னஸ் வந்து நம்ம will have to
ஓகே ஓகே நீங்க ஓகே நீங்க சினிமா பார்த்துட்டே வரீங்கல்ல, ஃப்ரம் the childhood பார்த்துட்டே வரீங்க. இன்னைக்கு விமனோட ஸ்டாண்டர்ட் சினிமால எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு பிஃபோர் இருபது வருஷம் முன்னாடி அவங்க சினிமால விமன் எப்படி இருந்து இன்னைக்கு எப்படி இருக்காங்க?
லைக் அப்படின்னு சொன்னா லைக் முன்னாடி விட இப்போ நிறைய ஃபீமேல் ஓரியன்ட் சப்ஜெக்ட்ஸ் வருது.
வருது. ஓகே
ஸோ அதனால ஃபீமேல்ஸ்க்கு இம்பார்ட்டண்ட்டான ஸ்கிரிப்ட்ஸ் வந்து எடுத்து வந்து அவங்க நல்ல அவுட்புட் கொடுக்கறதுனால it's running well.
Okay
So அதில் ஒரு கிரேட் ஹாப்பினஸ் இருக்கு.
ம் அதனால
இன்னும் நிறைய அந்த மாதிரி ஃபிலிம்ஸ் வரணும்.
ஓகே, இன்னும் நிறைய அந்த மாதிரி வந்தா நல்லா இருக்கும். ஓகே, உங்களுக்கு பிடித்த படம் வந்து தமிழ்ல ரொம்ப பிடிச்ச படம்?
தமிழ்ல ரொம்ப பிடிச்ச படம்
சும்மா அஹ் இது பழைய படமா இருந்தாலும் ரொம்ப பிடிக்கும். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா எனக்கு விடிவி ரொம்ப பிடிக்கும்.
ஆ ஓ, எனக்கு கஜினி பிடிக்கும்.
எனக்கு வாரணமாயிரம் ரொம்ப பிடிக்கும். வாரணமாயிரம் பிடிக்கும். வினீத கஜினி பிடிக்கும்.
கஜினி பிடிக்கும்.
ஏன் கஜினி? ஏன்?
கஜினி ஏன்னா ஸ்டோரி ஸ்டோரி லைன், அந்த பிளாட் ட்விஸ்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு.
ஓகே ஓகே ஓகே, வேற
அப்புறம் இந்தியன் பிடிக்கும், யாருக்கு தான் பிடிக்காது.
Indian. Okay okay
அப்புறம் நிறைய மூவிஸ் இருக்கு. Like Ghajini and Indian is one of my favourites.
okay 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 favourite proposal scene?
Favourite proposal scene? ஓ, அந்த ரொமான்டிக் மூவிஸ் பார்க்கறது கம்மி தான். பட் நீங்க கேட்டதுனால சொல்றேன், வாரணம் ஆயிரம்.
அப்படியா? ஓகே, வாரணம் ஆயிரம் ரொம்ப பிடிக்கும். சரி, ஓகே ஓகே varsha, phoenix படம் ரிலீஸ் ஆக போகுது. படங்கள் ரிலீஸ் ஆகணும், இன்னும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு வரணும்.
Thank you so much.
இந்த படத்தோட சக்சஸ் மீட்ல நான் உங்களை மீட் பண்றேன். Thank you.
கண்டிப்பா, thank you so much.